அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ரெகுலராக உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு நம்ம வீடியோ வந்து வந்துடும். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பசங்க ரெண்டு பேருக்கு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் ஸ்கூலில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நேற்று கூட சின்னதாக ஒரு பர்ச்சேஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால் நைட்டே வந்து நம்ம எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிடணும்னு சொல்லி நாங்கள் வந்து எடுத்து வச்சிட்ருந்தோம். இப்போ வந்து பசங்க ரெடியாக வர வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சாரீ வந்து இதுதான் பிரகன்யா வந்து பெரிய பாப்பா கட்டுற சாரீ. கண்டாங்கி சேலை வந்து தான் கட்ட போகிறாங்க. அதுக்கு வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கணும், சாரியில் பார்டர் இருக்கணும், டிசைன் வந்து இப்படி இருக்கணும்னு மட்டும் சொல்லிட்டாங்க. அது காட்டனாக இருக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் பட்டு சாரி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சாரியை தான் நம்ம கட்ட போகிறோம். ஆனுவல் டே அப்படின்னு சொன்னால் புதுசாகவே வாங்க சொல்லுவாங்க. ஏன்னா அதில் வந்து ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணுன்றதுனால. இது வந்து சேனை காம்படிஷன் தான். ஸ்கூல்லையே பேரண்ட்ஸ்லாம் நம்ம போகிறது கிடையாது. ஸ்கூல்லையே அவங்க வந்து சேனை ஆக்டிவிட்டி வந்து மந்த்லி வைக்கிறாங்க. மந்த்லி வந்து ஒரு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. லாஸ்ட் மந்த்து கூட ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. இந்த சேனைக்குள்ளே ஆக்டிவிட்டி வச்சு எந்த சேனை வின் பண்ணுறாங்கன்ற மாதிரி. அது பாப்பா போடுற ஜால்ரா கொலுசு, அது போடுறதே கிடையாது. அடுத்தது இது வளையல் எடுத்து வச்சுருக்கேன். த்ரெட்டு யூஸ் பண்ணி இருக்கும் இல்லையா, அதுவும் அப்புறம் ரெயின் ட்ராப்ஸ் வளையல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய போடணும்னு சொன்னாங்களாம். அதனால் பார்டர் கட்டுற வளையலும் வீட்டில் இருந்துச்சு. இது வாங்கி வந்து கிட்டத்தட்ட வந்து 2 வருஷம் கிட்ட வரப்போகுது. அதனால் கொஞ்சம் சின்னதாக தான் பாப்பாவுக்கு இருக்குது, டைட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்டர் கட்டி போடும் போது அழகாக இருக்கும், டான்ஸுக்கு வந்து அழகாக இருக்கும். மற்றபடி டான்ஸை தவிர மற்ற டைம் போடவே மாட்டாங்க. அந்த வளையலாகட்டும் கொலுசாகட்டும் போடவே மாட்டாங்க. டான்ஸ்க்கு தான் யூஸ் ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு லெகின் போட்டு தான் சாரீ நம்ம கட்டணும். இன்ஸ்கர்ட்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க இல்லையா, அவங்களுக்கு கட்ட தெரியாது. லெகின்ஸ் டைட்டான லெகின்ஸ் நம்ம போட்டுக்கணும். டான்ஸ் ஆடும்போது அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணும் இல்லையா, அதனால். அப்புறம் சேஃப்டி பின் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாரீ கட்டுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய சேஃப்டி பின்னும் தேவைப்படும், சின்ன சேஃப்டி பின்னும் தேவைப்படும். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்தும் வச்சு அவங்களுக்கு கட்டி விட்டுறணும். ஃபுல்லாகவே ரெடி பண்ணி தான் ஸ்கூலுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். அவங்க ஸ்கூலில் போய் ரெடி ஆகிறதில்ல, அதனால் ஸ்கூலுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பணும் பின்னு. அடுத்து இந்த கம்மல் தான் போட போகிறாங்க. அந்த ஜிமிக்கியுமே வந்து ரொம்ப நாள் ஆகுது வாங்கி. டான்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ண, நெத்திச்சுட்டி டான்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாட்டல் மட்டும் நான் நேற்று வந்து வாங்கினேன். ஏன்னா மாட்டல் வந்து இதுக்கு போட்டால், அந்த சாரீ கட்டும் போது போட்டால் அழகாக இருக்கும். இது வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு பீட்ஸ்லேயே வந்து ஒரு ஒரு நீட்னஸாக இருந்துச்சு. அழகாக வந்து 3 லேயரில் மாட்டும்போது நல்லாயிருக்கும். அதனால் அது ஒரு செட்டு வந்து வாங்கியிருந்தேன். இப்போ பெரிய பாப்பா பிரகன்யா போடுற செட்டு இது எல்லாமே. சாரீ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் ஆனுவல் டேவில் பரதநாட்டியம் ஆடினப்ப தைச்சது அந்த ப்ளவுஸ் இருக்குது. அது கொஞ்சம் மேட்ச் ஆணுச்சு. அதனால் நமக்கு ப்ளவுஸ் தைக்கிற வேலையும் இல்லை. எல்லாமே மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிறதே வச்சு நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நெக் செட் பார்க்கலாம். இப்போது நெக் செட் வந்து சின்னது ஒன்று, ஆரம் வந்து லாங் ஒன்று, ரெண்டுமே இது நம்ம கடையில் தான் நம்ம ஊரில் வாங்கினது தான். ஆன்லைன்லாம் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது. ரெண்டுமே வந்து இதுவுமே வாங்கி 2 வருஷம் கிட்ட வரப்போது. நிறைய டான்ஸுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணிட்டாங்க. இது வாங்கின காசுக்கு நல்ல ஒர்த்தபிள், நல்லா இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணுறது தான், கொஞ்சம் உடஞ்சா கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாமல் இருக்குது. கிராண்டாக இருக்குது போடுறதுக்கும். அதனால் வந்து நெக்ஸ்ட் செட்டும் பாப்பாவுக்கு எடுத்து வச்சாச்சு. மருதாணி போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு கையில் தான் போட்டிருந்தாங்க. சரி கோன் வாங்கி வச்சுருக்கேன், தேவை அப்படின்னு சொன்னால் போட்டுக்கட்டும்னு சொல்லி வாங்கினேன். அப்புறம் 2 சீப் வந்து வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் சீப் இது சப்போஸ் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காம்பேக்ட் பவுட்ரு வந்து வாங்கினேன். ஸ்விஸ் பியூட்டியில் வந்து வாங்கினேன். லாக்மே தான் கேட்டாங்க, லாக்மே எல்லாம் காலி ஆகிடுச்சு, ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. ஸ்விஸ் பியூட்டியும் நல்லா பிராண்டட் தான், நல்லாயிருக்கும். அடுத்து காஜல் ஒன்று வாங்கினேன். ஹேர்பின் வந்து ஒரு இது வாங்கினேன். அப்புறம் பவுடர் ஸ்பாஞ்ச் இல்லை, அது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் இது வந்து சின்ன பாப்பா பிரார்த்தனாவுக்கு ஒட்டியானம் வாங்கினேன். ஒட்டியானம் வந்து இந்த காப்பர் கலர் காமனாக போடுறது, கோல்டன் கலர் காப்பர் கலர் இருக்கும், அப்புறம் ஒயிட்டில் இருக்கும், சில்வர் கலரு. சில்வர் ஒன்று வாங்கினேன், காப்பர் ஒன்று. காப்பர் காமனாக எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். ஒயிட் வந்து ஒயிட்டு லெஹங்கா ஒன்று பாப்பா வச்சுருக்கு, அதனால் அதுக்கு அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். பாப்பா சைஸுக்கு, பிரார்த்தனா சைஸ்க்கு தான் நான் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். பிரகன்யாவுக்கு வந்து வாங்கலை, அவங்களுக்கு சாரீக்கு ஒட்டியானம் தேவைப்படாது. இது டெய்லி யூஸ் தோடு அப்படியே வாங்கினேன் ஒரு ஜோடி. ஏன்னா ஸ்டோன் நல்லாயிருக்கு, அதோட நெக் செட்டுக்குமே நல்லா சூட்டபுளாக இருக்கும், அதுக்குமே போட்டுக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய தோடு பாப்பாவுக்கு வந்து காது இழுக்கும். அதனால் இப்போ பிரகன்யாவோட டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸு என்ன செட்டுன்னு பார்த்தாச்சா. நெக்ஸ்ட் இப்போ பிரார்த்தனாவுக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பிரார்த்தனாவோட கொலுசு இது. பிரார்த்தனாவுமே அதிகமாக கொலுசு போடுறதில்ல, இந்த டான்ஸுக்கு தான் யூஸ் ஆகும். பட்டுப்பாவாடை ஏதாவது போட்டால் மட்டும்தான் அப்படியே இருக்குது, தளர கூட மாட்டேங்குது. அடிக்கடி போட்டால் தானே கொலுசு தளரும், தளரவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பட்டுப்பாடை இதுதான் பாப்பா போடுற பட்டுப்பாடை. பட்டுப்பாடை வந்து ஷால் இதில் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே ஷால் வந்து எல்லாரோட பட்டுப்பாவாடையிலையும் இருக்காது இல்லையா, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஹாஃப் சாரி மாதிரி கட்டலான்னாங்க, அப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸாலாம் அவங்க மேம்ஸ் வந்து சொல்லிடுவாங்க. இது பாப்பாவோட நெக் செட்டு. நெக் செட்டு, நெத்தி சுட்டி, தோடு. தோடு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இது பெரியவங்க போடுற மாதிரி இருக்குது, அதனால் அந்த தோடு போடலை. பிரகன்யா அந்த நெக் செட் யூஸ் பண்ணுறப்ப இந்த தோடு வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட செட்டுக்கு ஒரு தோடு வந்து சின்னதாக அதே மாதிரி ஒயிட் ஸ்டோனில் வாங்கியாச்சு.
இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து வாங்கியாச்சு. கிடைக்கவே இல்லை, தேடி தேடி தான் நம்ம வந்து வாங்கினோம். இது பாப்பா போடுற நெக் செட்டு. வளையல் வந்து முன்னாடி வேறு கலர் ட்ரெஸ் சொல்லியிருந்தாங்களா, அதனால் ப்ளூ இருந்துச்சுன்னு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் மாற்றியாச்சு. ரெடி பண்ணுறப்ப வந்து பிங்க் வந்து வளையல் இருந்துச்சு, அதை வந்து போட்டு பிங்க்கும் மெரூனும் இருந்துச்சு, அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இந்த வளையல் எடுத்து வச்சு இதை போடலைன்னா பிங்க் கலர் வளையல் தான் கை நிறைய போடணும்னு சொல்லியிருந்தாங்க, அந்த வளையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிரகன்யாவுக்கு வந்து சைடில் கண்டாங்கி சேலை கட்டி சைடில் வந்து கொண்டை போடணும், அதனால் வலை கொண்டை வலை. இந்த குஞ்சம் தேவைப்படாது, அது பரதநாட்டியம் வந்து மேக்கப்புக்கு தான். அதனால் நான் ஜடையோடு சேர்த்து வச்சுருவேன், ஒன்றா இருக்கணும்ன்ட்டு. கொஞ்சம் தேவைப்படாது, ஜடை மட்டும்தான் தேவைப்படும். இந்த அடிஷ்னல் முடி மட்டும்தான் தேவைப்படும். இந்த அடிஷ்னல் முடியும் வந்து சிக்காகக்கூடாதுன்னு சொல்லி கிளிப் போட்டு நான் வந்து வச்சுருந்தேன். பிரார்த்தனா பாருங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு அதை எடுங்க எதை எடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வந்து பிள்ளைங்க கேர்ள்ஸ் பிள்ளைங்களுக்கே இந்த இதெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு ஆர்வம் வருது மேக்கப் செட்டை பார்த்தா. அடுத்து பானை ரெண்டு பேருமே ஃபோக் டான்ஸ் தான் ஆடுறாங்க. தனித்தனி சேனை ஆக்டிவிட்டி, தனித்தனியான டான்ஸ் தான். ஆனால் பானை வந்து ரெண்டு பேருக்குமே உண்டு. இந்த பானையும் போய் வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். சின்ன பாப்பாவுக்கு சின்ன சைஸு, பெருசுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. அவங்களோட சைஸ்க்கு வச்சுக்க அழகாக இருக்குன்ட்டு கொஞ்சம் சாதம் வடித்து தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். ரொம்ப பயம்பத்திரமாக வச்சுருக்க வேண்டியதாக இருக்குது. சின்ன பாப்பா வந்து எடுத்து எடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுறன்ற பேரில் ஆடிட்டு இருந்துச்சு. டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணு, அதுக்கப்புறம் உடஞ்சா பரவாயில்ல, இது வந்து ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கணும். இது வந்து டக்குன்னு ஏதாவது பட்டா கூட உடையும்னு தெரியாது. அதுக்கு சின்னதாக ஒரு மண் சட்டியை வந்து வாங்கிக்கிட்டேன் நான். வந்து ரசம் ஏதாவது வைக்கும்போது நல்லாயிருக்கும் இதில், அதனால் சின்னதாக அழகாக இருந்துச்சு. நான் அதுவும் ஒன்று வாங்கியிருக்கேன். அதனால் ரொம்ப சேஃப்டியாக இவங்கக்கிட்ட பத்திரம் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு. எடுத்து எடுத்து விளையாட பாப்பாவுக்கு வந்து ஆசையாக இருக்கும். இது வந்து டக்குன்னு உடஞ்சிரும் பாப்பான்னா. அதுக்கப்புறம் வந்து யூனிஃபார்ம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். டான்ஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ப்ராப்பர் யூனிஃபார்ம்லாம் உடனே மாறிடுமா, அதனால் ரிப்பன் யூனிஃபார்ம் தனித்தனியாக ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எவ்வளோ வேலை பாருங்கள். அந்த ட்ரெஸ் சேஞ்சு வந்து பண்ணிக்கணும் உடனேங்கிறதுனால அதையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஸ்கூல் பேக்குமே எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்தையும் நைட்டே எடுத்து வச்சாங்க. அப்புறம் தலையும் குளிக்க வச்சு ஈவினிங்கே வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுமே குளிச்சுட்டாங்க. குளிச்சுட்டு பூ இருந்துச்சு, அதையும் பாப்பா வந்து வச்சுக்கிச்சு. ஹேர் வாஷ்லாம் ஃபஸ்ட்டு டேவே பண்ணிவிடுங்கன்னு மேம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் குளிச்சுட்டாங்க நைட்டே. நெக்ஸ்ட் டே மார்னிங் இது ஃபஸ்ட்டு கண்டாங்கி சேலை பாப்பாவுக்கு கட்டிடணும். கண்டாங்கி சேலை கட்டுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோன்னா ஹேர் ஸ்டைலு ஃபேஸ் மேக்கப்லாம் கூட அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ் சாரி, அதனால் பாப்பா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஃபேன் இல்லாத டைம் வேர்க்கும் பறக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபேன் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளீட் எடுத்து பேக் சைடு தான் நம்ம வந்து சொருகுவோம். பாப்பாவோட இது வந்து பட்டுப்பாவாடைக்கு எப்படி சட்டை தைப்போம் அதே மாதிரி தான் ப்ளவுஸ்னால் நமக்கு தைக்கிற மாதிரி ப்ளவுஸ் கிடையாது.
பட்டுப்பாவாடை சட்டை மாதிரி தான், ஆனால் டைட்டாக கொஞ்சம் தச்சு கொடுத்தாங்க ப்ளவுஸு. கொஞ்சம் இடுப்புலாம் லூஸாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல லூஸாகவே இருக்கட்டும், ரொம்ப டைட்டாக வேணான்னு தான் நான் வந்து பிடிக்கல ப்ளவுஸு. இது ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிப்பாங்க. பிரார்த்தனா டான்ஸ் ஆடும் போதும் யூஸ் பண்ணிக்கும், அதோட சைஸ்க்கு நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிப்பேன். பிரகன்யா டான்ஸ் ஆடும் போதும் அதே ப்ளவுஸ் தான் வந்து போட்டுப்பாங்க. ரெண்டு பேருமே ஒரே ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அந்த சுங்குடி பின்னாடி வந்து நல்லா வந்து ஃப்ளீட் அழகாக தொங்கணும். அதுக்கு அடியில் விட்டு எடுத்து நம்ம முந்தி வந்து போடணும். முந்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளீட் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் எடுப்போம். ஏன்னா இது கண்டாங்கி சேலை வந்து கட்டுறவங்க நம்ம ப்ரீ ப்ளீட் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக வந்து 10 அந்த அளவுக்குலாம் எடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் பெருசு பெருசாக தான் நம்ம வந்து எடுக்கணும். ஒரு 5-6 இருந்தால் போதும் பாப்பாவோட சைஸ்க்கு. கொஞ்சம் அகலமாக தான் நம்ம ஃப்ளீட் வந்து எடுக்கணும் இதுக்கு. அதே மாதிரி இந்த கண்டாங்கி சேலை இந்த மாதிரி கட்டம் கட்டமாக இருக்கணும், பார்டர் வச்சுருக்கணும். அப்போ தான் கட்டே இருக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க மேமும். அதில் வந்து நம்ம முந்தி நல்லா நீட்டாக விடணும். அப்போ தான் ஃபுல்லாக வந்து இடுப்பை சுற்றி நம்ம சொருகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்தி கொஞ்சம் அந்த கொஞ்சம் தொங்குறப்ப தான் அது அழகாக இருக்கும். நான் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சேஃப்டி பின் போட்டுக்கிறேன். ஏன்னா சின்ன பிள்ளை இல்லையா, அதுக்கு வந்து நழுவிடக்கூடாது, டான்ஸ் ஆட போகிறாங்க அதுவும். அதனால் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனாக கம்முன்னு நின்றுட்டு வந்துடுவாங்க. இது வந்து டான்ஸ் ஆடும் போது நழுவக்கூடாது இல்லையா, அதனால் அங்கங்கேயும் பின் போட்டு சேஃப்டியாக வந்து கட்டி விட்டேன். வந்து ஹிப் சைடு அங்கெல்லாம் எதுவும் தெரியாத மாதிரியும் முந்தி ஃப்ரண்ட் சைடு நழுவாத மாதிரியும் இழுத்து எல்லா இடமும் பின் போட்டு விட்டுருந்தேன். ஒல்லியாக வேற இருக்குதா, சாரியும் வந்து பெருசாக இருக்குது. அழகாக வந்து கட்டியாச்சு. இது நம்ம அடிக்கடி கட்டுற சாரீ இல்லை இல்லையா, அதனால் கொஞ்சம் கட்ட லேட்டாக தான் ஆகும். சாரீ வந்து கட்டிட்டேன். பாப்பாவே கொஞ்சம் ஃபேஸ் மேக்கப்லாம் போட்டுக்கும். அதனால் சின்ன பாப்பாவுக்கு, ஏன்னா 8:30க்குள்ளே ஸ்கூலில் இருக்கணும்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் கஷ்டம் தான் காலையில். அப்புறம் அவங்களுக்கு லஞ்சும் செஞ்சு கொடுக்கணும். அதனால் வந்து டைம் ஆகும்னு சொல்லிட்டு நீ கிளம்பிட்டுருமா, பாப்பாவுக்கு நான் தலை சீவி விட்டுறேன், ஜடை போடுறேன்னு சொன்னேன். ஜடை வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து போட்டுட்ருந்தேன். இந்த ஜடையை வந்து நேற்றுவே எடுத்து எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. ஜடை வந்து முடி நீட்டாக வேணும்னு அவ்வளோ ஆசை. ஆனால் கசகசன்னு இருக்க மட்டும் கட் பண்ணி விடுங்கன்னு சொல்லும். இந்த ஜடை போடுறதுல அவ்வளோ ஒரு விருப்பம் அதுக்கு. ஒரு வாரமாகவே இந்த ஜடை எனக்கு போட்டு விட்டு பார்க்குறீங்களா, ஒரு டைம் எனக்கு போட்டு விட்டு பார்க்குறீங்களா, என்ன பாப்பா அதை ஏன் போட்டு விட்டு பார்க்கணும், போடுற அன்னைக்கு நான் ஜடை போட போகிறேன், அது என்ன கஷ்டமா, அடிஷ்னல் வச்சு நான் சேர்த்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவ்வளோ ஆசை அதுக்கு ஜடை நீட்டாக போட்டுக்கிறதுல ரொம்ப. பொம்பளை பிள்ளைங்கன்னா அதான் பாருங்கள், இந்த ஜுவல் போட்டுக்கிறது, ட்ரெஸ் பண்ணிக்கிறது, மேக்கப் போடுறது, ஜடை நீட்டாக வச்சுக்கிறதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ ஆசை. அதுவும் இந்த சின்ன பாப்பா இருக்கு பாருங்க, ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக அவங்க எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கே, அது பிடிச்சிருக்கே, இது பிடிச்சிருக்கே, இந்த ஒட்டியானம் கூட அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
அந்த மாதிரி வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. ஜடை போட்டு முடித்தோடனே பாருங்கள், எடுத்து எடுத்து முன்னாடி போட்டு எப்படி பார்க்குன்ட்டு அவ்வளோ ஒரு ஆசை அதுக்கு நீட்டு ஜடை போட்டுக்கணும்னு சொல்லிட்டு. எல்லா பிள்ளைங்களுமே இப்படி தான் ஆசைப்படுவாங்க. அதனால் வந்து இப்படி ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு என்ன ரெடி ஆகுறாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணுறது. லென்த்தாக போயிட்டுருக்கு. பெரிய பாப்பாவுக்கு வேறு இன்னும் சைடில் கொண்டை போடணும் இல்லையா, அதுவும் இருக்குது. இன்னும் முடியல மேக்கப். இதோட கண்டினியூவேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.